குழந்தையே, இன்று உன் அப்பன் உனக்கு சொல்கின்ற செய்தியினை கேட்டால் நிச்சயமாக என் பிள்ளை, என் குழந்தை, உனக்கு செய்வினைகள் செய்தவர் எப்பொழுதும் வாழ்க்கையில் மிகவும் பயந்து வந்து விட்டது. தனக்கு இதற்கு மேல் வாழ்க்கை இல்லை என்கின்ற மரண பயமும் சேர்த்து வந்து விட்டது. இந்த அளவிற்கு உனக்கு செய்வினை செய்தவர்கள் மரண பயம் வருவதற்கு என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்பேற்பட்ட இவர் இது போன்ற பயம் வந்தது? அப்படியானால் ஏதோ ஒரு விஷயம் இவர்களின் வாழ்க்கையில் கட்டாயமாக நடந்திருக்க வேண்டும். ஏதோ ஒரு விஷயம் இவர் வாழ்க்கையில் நடந்து, இவர்கள் வாழ்க்கையில் நடந்த இவர்கள் மேலும் மேலும் துன்பப்படுத்தி இருக்க வேண்டும். அப்படி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று என் பிள்ளை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இத்தனை நாளும் உன்னோடு இருக்கின்ற இந்த அப்பன் உனக்கு எத்தனை விஷயங்களை பற்றி சொல்லி இருக்கின்றேன். பல பயண உணர்வுகளை உனக்குள் தந்திருக்கின்றேன். சில மனிதர்களின் கெட்ட எண்ணங்களை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். எப்படி இந்த வாழ்க்கை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற வழிகளை உருவாக்கி கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கை அழிக்க நினைத்தவர்களுக்கு மரண பயம் வந்திருக்கிறது என்றால் அதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்கள் என்ன நினைத்து உன் வாழ்க்கையில் இது போன்று செய்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்ற இந்த தருணம் எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே எடுத்து சொல்ல வேண்டிய தருணங்களாக மாறியிருக்கின்றது. என் குழந்தையே, ஏதோ ஒரு சம்பவம் நேற்று இரவு நடந்திருக்கின்றது. அதற்கு பிறகுதான் உனக்கு செய்வினை செய்தவர்கள் இப்பொழுது பயந்து ஒடுங்கி இருக்கிறார்கள். மரண பயத்தோடு இனி உன்னை எக்காரணத்திலும் எந்த தொந்தரவுகளும் செய்யக்கூடாது என்று எண்ணம் அவர்களுக்குள் உருவாகி இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் செய்வினைகள் செய்ய நினைத்தவர் இவர் யார், இவர் செய்ய இந்த செய்வினை உன் வாழ்க்கையில் நடந்தது என்ன என்பதை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. உனக்கு எத்தனையோ துன்பங்களை, எத்தனையோ பிரச்சனைகளை கொடுப்பதற்கு இவர்கள் துணிந்து நின்றவர்கள் அல்லவா? எப்பொழுதும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும், எப்பொழுதும் உனக்கு வாழ்க்கையில் சோதனைகளை கொடுக்க வேண்டும். நீ சிரிக்கக்கூடாது, எக்காரணம் கொண்டும் நீ சிரித்து விடவே கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு திரிந்தவர் அல்லவா? இப்பொழுது என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கை என்று நீ யோசிக்கும் பொழுது இவர்கள் உனக்கு கொடுத்த துன்பங்களும் இவர்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய சோதனைகளும் தான் உன்னுடைய நினைவிற்கு வந்து கொண்டிருக்கின்றது.
எல்லாவற்றையும் கடந்துதான் நீ வந்து கொண்டிருக்கின்றாய். எல்லா கஷ்டங்களையும் தாண்டிதான் நீ இந்த வாழ்க்கையை இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உடன் இருப்பவர்கள் செய்த துரோகம், உடனிருந்து கொண்டு இவர்கள் உனக்கு கொடுத்த நஷ்டமும் நிச்சயமாக உன்னை எந்த அளவிற்கு வேதனையில் ஆளாக்கியது என்பதை உன் அப்பன் எனக்கு நன்றாக தெரியும். நல்ல நேரம் உனக்கு வாய்க்கும் பொழுது எப்பொழுதும் என் பிள்ளை அதை நீ உனக்கு சாதகமாக மாற்றி இருக்கின்றாய். எவ்வளவுதான் நீ ஓடி ஓடி உழைத்தாலும், எவ்வளவுதான் நீ கஷ்டப்பட்டாலும், இந்த வாழ்க்கை நினைத்து நீ கண்ணீர் சிந்தினாலும் என்றும் உனக்கு துன்பங்கள் கொடுக்கின்ற அவர் உன்னை விட்டு எங்கும் விலகி செல்வது கிடையாது. அவர்கள் எப்பொழுதும் உன்னோடுதான் இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கென ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பொழுது அதை என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதிலிருந்து உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் என்பதை நிச்சயமாக உன் அப்பன் உனக்கு எடுத்து சொல்ல எந்த நேரத்திலும் தயாராகத்தான் இருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை விட்டது எல்லாம் போதும், உன்னை கைவிட நினைத்துவது இல்லை. நீ எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை எப்படியாவது வாழ வேண்டும் என்று ஆசை கொண்டு நீ செய்ய நினைக்கின்ற அத்தனை நல்ல செயலையும் சரியாக செய்து அதனை செய்து கொண்டே இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அப்பன் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் நினைத்தேனோ அதையெல்லாம் நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக சாதித்து கொடுக்காமல் எங்கே போய் விடுவேன்? செய்வினைகளை செய்ய நினைத்தவர்கள் எல்லாம் இந்த அப்பன் அவ்வளவு சாதாரணமாக விட்டுவிட மாட்டேன். நான் என்ன ஒருவருக்கு செய்வினை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு தடுத்து நிறுத்துவதோ அல்லது செய்யாதே என்று சொல்வதும் அப்பனுடைய வேலை அல்ல. ஏனென்றால் இவர்கள் எந்த அளவிற்கு தான் செல்கிறார்கள் என்பதை நானும் பார்க்க வேண்டும் அல்லவா? நம் ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டோமானால் இவர்கள் எப்பேற்பட்ட தீய எண்ணங்களை கொண்டவர்கள், இவர்கள் எப்பேற்பட்ட தீய எண்ணங்களை கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நமக்கு தெரியாமல் போய்விடும். அதனால் அதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் அவர்கள் செய்யும் பொழுது அப்பன் தடுத்து நிறுத்தவில்லை. ஆனால் உன் வாழ்க்கையில் அது வந்து சேராமல் இருந்து அப்பன் அத்தனை பாதுகாப்பையும் உனக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. அப்படி நான் உருவாக்கவில்லை என்றால் நிச்சயமாக என்று இந்த வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாக இருந்திருக்கும். என்றோ உன்னை இவர்கள் மதம் பார்த்து பிரித்திருப்பார்கள் என்று உனக்கு துன்பங்களை அவர்கள் கொடுத்திருப்பார்கள். அவர்கள் உன்னை பதம் பார்த்து இருப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை இந்த வாழ்க்கையில் ஓரத்தில் அழைத்து சென்றிருப்பார்கள். ஆனால் நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும், எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை எல்லாம் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக செய்து கொண்டிருந்தாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அதுவெல்லாம் உனக்கு சரியாகத்தான் கிடைத்திருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொண்டு என் பிள்ளை செய்வினை எல்லாம் உன் இல்லத்தின் வாசலில் தானே நின்று கொண்டிருக்கிறது. நிச்சயமாக உனக்கு மிக பெரிய நல்லது நடக்கிறது. உன்னை அழிக்க நினைத்தது, உன்னை சோதனைக்கு ஆளாக்க நினைத்தது என்று உனக்கு கஷ்டங்களை கொடுத்து இந்த வாழ்க்கையில் உன்னை வாழ விடக்கூடாது என்று நினைத்தும் இப்பொழுது உன் காலடியில் விழுந்து மண்டியிடக்கூடிய சூழ்நிலை உனக்கு உருவாகி இருக்கின்றது. உன்னை நோக்கி வந்த செய்வினை எல்லாம் கணக்கில் கொண்டு இந்த அப்பன் அத்தனை செய்வினையையும் ஒன்று சேர்த்து செய்தவர்கள் திரும்பி அனுப்பியிருக்கின்றேன். என் குழந்தையே, ஒரு செய்வினை ஒருவருக்கு செய்யும் பொழுது அது மீண்டும் அவருக்கே திரும்ப செல்கிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை அது மிக பெரிய தாக்கத்தை உருவாக்கும். செய்வினை செய்தவர்கள் சென்று சேர்ந்தால் கூட அது இந்த அளவிற்கு பாதிப்புகளை கொடுக்காது. ஆனால் யார் செய்தார்களோ அவர்களை சென்று தாக்கும் பொழுது இனி ஒருபோதும் அவர்களால் இந்த வாழ்க்கையில் திரும்பிவிட முடியாத அளவிற்கு அவர்களுக்கு வலியை கொடுத்துவிடும். பல கஷ்டத்தை அவர்கள் தேடி வரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இது போன்ற உன்னை சுற்றி நடக்கும் என்று உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்வினையை செய்து உன்னை அழிக்க நினைத்தவர் இப்பொழுது உனக்கு என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று யோசித்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? எத்தனை காலம் என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். எல்லாம் போதும், இனிமேல் உன்னை ஆட்டி வந்த இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கின்றது என்பதை கட்டாயமாக நீ உணர வேண்டும். உன்னோடு அப்பன் இருக்கும் பொழுது இந்த செய்வினை எல்லாம் உன்னை எதுவும் செய்து விடாது என்பது உண்மைதானே. நேற்று இரவு இந்த செய்வினை விரட்டியடித்த இந்த அப்பன் மீண்டும் உன் பக்கம் திரும்பி வர முடியாதபடிக்கு அதற்கான தண்டனையை கொடுத்து அனுப்பியிருக்கின்றேன். செய்ததற்கு அது திரும்ப சென்று எப்பொழுது அவர்களுக்கு மரண பயத்தை காட்டியிருக்கின்றது.
ஆனால் என்றும் அவர்களுக்கு தெரியுமா? அவர்களுக்கு ஆரம்பித்ததில் தெரியவில்லை, இது நம் செய்த செய்வினைதான் நமக்கு திரும்பி வந்திருக்கிறது என்று. ஆனால் அது கொடுத்த தண்டனை, அது காட்டிய பயமும் அவருக்கு உணர்த்திவிட்டது இது அவர்களுக்கு அனுப்பியதுதான் என்று. ஏனென்றால் அவர்கள் உனக்கு என்னவெல்லாம் செய்ய நினைத்தார்கள் அதையெல்லாம் செய்வினை அவருக்கு செய்து விட்டது என்பதுதான் உண்மை. அதையெல்லாம் அவர்கள் இப்பொழுது பெற்று கொண்டதுதான் உண்மை. ஆனால் எல்லாம் செய்துவிட்ட பிறகு அவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் என்பதையெல்லாம் அவர்கள் பொறுப்பாக எடுத்துக்கொள்ளவில்லை. அடுத்தவர்கள் குடும்பம் என்ன ஆனால் எனக்கு என்ன என்று அவர்கள் எதையும் யோசிக்கவில்லை. யாருக்கும் என்ன நடந்தாலும் நமக்கு என்னவென்று இருந்து கொண்டு இருந்தார்கள் அல்லவா? வாழ்க்கை அழித்தாலும் நமக்கென்ன என்று இவர்கள் நடந்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் ஒரு கஷ்டத்தை கொடுத்தால்தானே தெரியும் நம் மற்றவர்களை கணக்கில் கொள்ளாமல் செய்த விஷயம் இப்பொழுது எப்படி நம் வாழ்க்கையை பாதிக்கிறது என்று. என் குழந்தையே, இந்த நேரத்தில்தான் நீ ஒரு விஷயத்தை கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் மீது நீ இரக்கப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? தெய்வமாக ஒரு விஷயத்தை முடிவெடுத்து அவர்களுக்கு செய்திருக்கின்றது. இதை செய்தது உன் அப்பன் நான் மட்டுமல்ல என் பிள்ளையே, உன்னுடைய குல தெய்வம், நீ வணங்குகின்ற இஷ்ட தெய்வம் என்று யாரெல்லாம் உன் இல்லத்தில் வாசலில் உனக்கு காவலுக்கு நிற்கின்றார்களோ அவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து செய்த விஷயம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கும் பல பிரச்சனைகள் இந்த நாளும் வேடிக்கை பார்த்தவர்கள் சட்டென்று ஒரு முடிவை எடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பத்தை கொடுத்தவர்களை உரையாடிய விரட்டி அடிக்கின்றேன் என்றால் அதற்கு ஆயிரம் ஆயிரம் காரணம் இருக்கின்றது. இனி ஒருபோதும் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் திரும்பி வரக்கூடாது. இனி ஒருபோதும் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்கக்கூடாது. இனிமேல் கனவிலும் உனக்கு துன்பங்களை கொடுக்கக்கூடாது. இவர்கள் நினைக்கக்கூடாது என்பதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இந்த வேலை நடந்திருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இப்பொழுது உனக்கு செய்வினை செய்து உன்னை அழிக்க நினைத்த ஒருவரின் நாட்டம் அடங்கி இருக்கின்றது. இதை செய்துவிட்ட பிறகு அந்த சந்தோஷத்தை உன்னிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன் என்பதுதான் உண்மை. அதனால் செய்வினை இருப்பதனால் நினைத்து இனி வருத்தப்படாதே. ஒருவேளை இனி வேற யாரேனும் ஒருவர் உனக்கு இந்த செய்வினைகளை மீட்டு செய்ய துணிந்தார்கள் என்றால் அவர்களுக்கு இது போன்ற வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டு உன் இல்லத்தின் வாசலில் அந்த செய்வினை நிறுத்தி வைக்கப்படும். அது உச்சத்தை தொடும் பொழுது அந்த செய்வினை இனி அழிந்தே தீர வேண்டும் என்ற உச்சத்தில் நிற்கும் பொழுது அதை செய்தவர்கள் உன் இல்லத்தின் வாசலில் நிற்கிறார்கள். தெய்வங்கள் திரும்பி அனுப்பிவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மை. ஒரு செய்வினை உன்னை அழித்தே தீர வேண்டும், உன்னை விரட்டி அடிக்க வேண்டும் என்று வருகிறது என்றவுடன் அது இல்லை என்று நான் ஒருபோதும் மறுப்பது கிடையாது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம், நான் பயன்படுத்துகின்ற இந்த தருணத்தில் எதற்கு என் பிள்ளை பயப்படக்கூடாது? எந்த விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் துன்பத்தை தரக்கூடாது. நீ நினைத்து பார்த்திடாத முடியாத அளவிற்கு கஷ்டங்கள் உனக்கு வந்து விட்டதாக நினைத்து ஒருபோதும் என் பிள்ளை நீ வேதனைப்படக்கூடாது. உனக்கு நடக்கின்ற எல்லாமும் என்றும் என்றென்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத தருணங்களும் எதிர்பாராத மாற்றங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்காக நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ தோற்று போக மாட்டாய். இனி எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பத்தை கொடுத்தாது என்பதை சொல்லி நீ வருத்தப்பட்டாயானால் நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகத்தான். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இந்த உண்மைக்காகவும் தான் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாய் போதும். நல்லதொரு நேரத்தை நான் என்றும் என்றும் உனக்கு வாக்கு வரை கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கு உருவாக்கி கொடுக்க காத்திருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு மாற்றம் என்றும் உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கும். உன்னை ஆட்டி படைத்த எல்லா செய்வினையும் செய்தவனுக்கு மரண பயத்தை காட்டிவிட்டது என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த அப்பன் வெற்றி பெற்று விட்டான் என்று அர்த்தம். என் தங்கமே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.